கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தை இன்றைக்கு திரும்பி பார்த்து பார்த்து இயேசுவை விட்டு ரொம்ப தூரம் போய்விட்டீங்க இல்லையா? அன்பு ஜனமே, வேதத்துல ஒரு வசனத்தை சொல்லுகின்ற பொழுது ஆதியாகமம் அதனுடைய 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே அந்த இடத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த பூமியில் இந்த சமபூமியில் எங்குமே நில்லாதே என்று சொல்லி லோத்துவினுடைய குடும்பத்தை பார்த்து சொல்லப்பட்ட வார்த்தை இல்லையா? அன்பு ஜனமே, ஏற்கனவே தெரியும், லோத்து அந்த இடத்துல தெரிந்தெடுத்த இடம் பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் மிகவும் பச்சை பசையலா அழகா இருந்துச்சுன்னு சொல்லி தான் அந்த தேசத்தை தெரிந்தெடுத்து கடந்து போனார், சோதோம் கொமோரா பட்டணத்தை இல்லையா? ஆனா அந்த தேசம் பரிசுத்தமான தேசம் இல்லை, கர்த்தருக்கு பயப்படுகிற தேசம் இல்லை. அந்த தேசத்துல பாவம் நிறைந்திருந்தது. தேவனுடைய கோபம் அதிகப்படியாக வெளிப்படும்படிக்கு அந்த தேசம் வேதத்திற்கு புறம்பான ஒரு செயலை செய்து கொண்டிருந்தபடியினால் தேவன் பொறுக்க மட்டும் பொறுத்து பார்த்து அந்த தேசத்தை நீ அழிக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பை கையில எடுத்தார். ஆனா அங்கிருந்த லோத்தின் குடும்பத்தை மாத்திரம் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த குடும்பத்தை அந்த தேசத்தை விட்டு அப்படியே கையை பிடிச்சி மனிதர்கள் வெளியே கொண்டு விடுகின்ற நேரத்துல சொன்ன வார்த்தை இதுதான், போயிருங்க, வெளியே போயிருங்க, திரும்பி மட்டும் பார்க்காதீங்க, விட்டு வந்து அந்த தேசத்தை நீ திரும்பி பார்க்காதீங்கன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்க மறந்து விட்டாள் லோத்தின் மனைவி. திரும்பி பார்த்து என்னவாயிற்று? உப்பு தூணாய் மாறி அவளுடைய ஜீவன் போனதுதான் மிச்சம். அன்பு ஜனமே, இன்னைக்கு அநேக நேரங்களிலே நம்ம வாழ்வின் கூட இப்படி இருக்கிறது இல்லையா? தேவன் ஒரு நாட்களிலே உலகத்தின் பின்னால இருந்த நம்மளை அவர் இன்றைக்கு தூக்கி கழுவி, சேற்றில் கிடந்த நம்மை கழுவி சுத்திகரித்து அவருடைய அன்பை சொல்லி நம்மை இன்றைக்கு தேவனுடைய மந்தைக்குள்ள ஒரு ஆலயத்துக்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல நம்மளை கொண்டு அவர் சேர்த்திருக்கின்றார். தேவனுடைய வசனத்தை கேட்டு புல்லுள்ள இடங்களை நம்மை ஒவ்வொரு நாளும் மேய்க்க வைத்து அவருடைய ஜீவ தண்ணீராகிய அவருடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை அவருடைய பாதையில நடத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்துல நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம் தெரியுமா? மறுபடியும் அந்த உலகத்தை திரும்பி பார்க்கிறோம். மறுபடியும் திரும்பி பார்க்கிற இந்த உலகம் இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி, அதை சொல்ல போனா வார்த்தைகள் இல்லை அதை பற்றி எக்ஸ்பிளனேஷன் பண்றதுக்கு இல்லையா? அந்த அளவிற்கு அதனுடைய நிலைமையினால் உலகம் இன்றைக்கு தலைகீழாக மாறிக்கொண்டே இருக்கிறது, மாறிவிட்டதுன்னு சொல்லலாம். எதற்கு எடுத்தாலும் ஏஐ டெக்னாலஜி, ஃபோட்டோஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கலாம், வீடியோஸ் மேக் பண்ணுறதா இருக்கலாம். இன்னைக்கு எல்லாருமே அதற்குள்ள அடிக்ட் ஆகத்தக்க அளவிற்கு ஏஐ டெக்னாலஜி தான் இன்னைக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு கூட பிள்ளைகள் அந்த இடத்தையே தேர்ந்தெடுத்தத்தக்க அளவிற்கு தேசமே மாறிவிட்டது, உலகம் மாறிவிட்டது. அதற்கு அடிமையாகி இன்னைக்கு வாலிப பிள்ளைகளாம் ரொம்ப அடிக்ட் ஆகி விட்டாங்க. அன்பு ஜனமே, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், உலகத்தை பார்த்து தேவனை விட்டு பின்மாறி போகாதீங்க. உலகத்தை பார்த்து உங்கள் ஜீவனை நஷ்டப்படுத்தாதீங்க. நம்முடைய ஜீவன் எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? நமக்கான ஜீவன் பரலோக வாழ்க்கை தான், அதை மறந்துடாதீங்க. தேவன் நம்மை எகிப்தை போன்ற அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டார். நம்ம இனி கானான் ஆகிய பரலோக ராஜ்யத்துக்குள்ள போய் சேரணும்னா நமக்கு எதிராக வருகின்ற நம்மை அமிழ்த்த வேண்டும், நம்மை பரிசுத்த குலைச்சல் ஆக்க வேண்டும், சத்ருவினுடைய நரக ஆக்கினைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பலவிதமான மாயையான காரியங்களை நம்முடைய கண்களுக்கு முன்னதாக கொண்டு நிறுத்துவான். தயவு செய்து பின்னிட்டு பார்த்து இதை நான் இதை சும்மா ட்ரை பண்ணா என்ன, நம்ம இதுல சும்மா பார்த்தா என்னன்னு சொல்லிட்டு நம்மை சும்மா திரும்பி பார்க்க வைத்து அதற்குள்ளே நம்மை கொண்டு போய் ஆத்துமாவை சிதைத்து விடுவான். எனவே ஜாக்கிரதையா இருந்து, எச்சரிப்பாக இருந்து, விழிப்போடு இருந்து கவனமாய் நம்முடைய ஆத்மாவை காத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அன்பு ஜனமே, அன்பு வாலிப பிள்ளைகளே, அன்பு சின்ன பிள்ளைகள் கூட இன்னைக்கு அதுல ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. நம்முடைய வழிகள் அது வித்தியாசமான வழிகள். எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் நமக்கு தகுதியானது அல்ல என்று பவுலினால் எழுதப்பட்ட வார்த்தைகள் வேதத்திலே இருக்கிறது. வேதத்திலே கொரிந்தியரின் புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது கேட்கிறேன், அன்பு ஜனமே, எல்லாவற்றையும் நம்ம நினைச்சா என்ன பண்ணலாம்? அனுபவிக்கலாம். எல்லா பாவங்களையும் நம்ம நினைச்சா செய்யலாம், எல்லா இடங்களுக்கும் நம்ம நினைச்சா போகலாம். ஆனா எல்லாம் நமக்கு தகுதியானது அல்ல. இந்த உலக மனிதர்கள் செய்கிறாங்கன்னு நாமும் செய்யணும்னு கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் போகிறாங்களே நானும் போகணும் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள், தேவனால் அழைக்கப்பட்டவன், நான் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவள் என்று சொல்லி உங்களுக்குள்ளே எப்பொழுதும் மற்றவர்களை பார்க்கலும் ஒரு மாறுதலான ஒரு சிந்தை, மாறுதலான ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். அவங்க அந்த ட்ரெஸ் போடுறாங்க நானும் போடணும், அந்த எண்ணம் வரக்கூடாது. அவங்க இதை சூஸ் பண்றாங்க நானும் பண்ணணும், அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அவங்க இதை சாப்பிடுறாங்க நானும் சாப்பிட்டா என்ன தப்பு, நானும் குடித்தால் என்ன தப்பு, நானும் இதை பார்த்தால் என்ன தப்பு, நான் இதுல கலந்துக்கிட்டா என்ன தப்பு, அப்படி பண்ணாதீங்க. அந்த ஒரு எண்ணத்துக்குள்ள போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற பங்கு என்ன, கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன, கர்த்தர் நமக்கு கொடுத்த வழி என்ன, அவர் நமக்கு குறித்தது என்ன, அவர் நமக்கு கொடுத்த கட்டளை என்ன, நமக்கு கொடுத்த கற்பனை என்ன, நமக்கு கொடுத்த விதிமுறைகள் என்ன, நமக்கு கொடுத்த நியமங்கள் என்ன, அதை ஆராய்ந்து பார்த்து எப்பொழுதுமே இந்த உலகத்துல ஒரு காரியம் மாயாக தோன்றுகிறது என்றால் வேதத்தோடு கூட நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து நமக்கான பாதையை நம்ம என்ன பண்ணணும், கர்த்தர் நியமித்த பாதையில நம்ம சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆகையினால் நம்ம இன்னைக்கு பல நேரங்களிலே நம்மை பல பாவத்திலே விழ வைக்க பல நபர்கள் மூலமாக பல காரியங்கள் நடக்கலாம். இந்த மொபைல் போன் மூலமாகவே இன்னைக்கு வாழ்க்கை முற்றிலும் அழிந்து கொண்டிருக்கிறது. அதுவே நமக்கு பெரிய ஒரு படுகொலியா இருக்கலாம். கவனமா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. பின்னிட்டு பார்த்து மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை இழந்து விடாதபடி, ஒருவேளை ஒரு முறை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து விட்டார் அந்த அழிவு நின்று, நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அந்த வாய்ப்பை என்ன பண்றாதீங்க, இழந்துராதீங்க. கொடுத்த வாய்ப்பை கையை பிடித்து வெளியே கொண்டு வந்து விட்டு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். நீ ஜீவன் தப்பிக்கொள்ள பிழைத்து கொள்ளும்படி நீ கடந்து போ, நான் என்னுடைய வார்த்தையின்படி நீ வாழ்ந்து கொள்ளன்னு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். கொடுத்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது, சந்தர்ப்பம் கிடைக்காமல் போய்விடும். கவனமா இருப்போம். கிடைத்த வாய்ப்பை உண்மையாக பயன்படுத்துவோம். இயேசுவுக்கு பின்னால் போவோம். உலகத்தின் பின்னால் போவதை விட்டு விட்டு ஜீவ வழியை பின்பற்றுவோம். ஜெபிப்போமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு உலகம் பலவிதமான வழிகளை எங்கள் கண்களுக்கு முன்பதாக காட்டிக்கொண்டு இருக்கிறதப்பா. உலகத்திலே ஜீவனுக்கு போகிறதான வழி அது நெருக்கமான வழின்னு நீங்க எங்களுக்கு சொன்னீங்க. ஆனா கேட்டுக்கு போகிற வாசல் மிகவுமே மிகவுமே விசாலமானது, அது விரிவானது. அதுல எத்தனை பேர் வேணாலும் எப்ப வேணாலும் கடந்து போகிறதற்கு ஏதுவா இருக்கிறதப்பா. ஆனா நாங்க எப்பொழுதுமே கேட்டுக்கு போகிற வாசல்ல அநேகம் பேர் போகிறாங்களேன்னு நாங்களும் போகணும்னு நினைக்காம, அப்பா ஜீவனுக்கு போகிற வாசல் அது ஒருவேளை குறுகியதா இருக்கலாம், நெருக்கங்கள் அங்க இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், பலவிதமான கண்டிஷன்ஸ் இருக்கலாம், கட்டளைகள் இருக்கலாம், இப்படிதான் இருக்கணும்னு தேவனுடைய திட்டங்கள் அநேகம் இருக்கலாம். நாங்கள் அதன் மீது பயபக்தியா இருந்து அந்த வழியிலே பயணம் செய்கின்றவர்களை எங்களை மாற்றுங்க அப்பா. எந்த நிலையிலும் அப்பா அற்பமான சந்தோஷத்துக்காக சுகத்துக்காக அப்பா நித்திய ராஜ்யத்தை இழந்து விடுகின்ற ஒரு வாழ்க்கையில நாங்கள் போகாதபடி, பின்னிட்டு பாராதபடி, எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை இழந்து விடாதபடி ஜாக்கிரதையா வாழ எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.